சொந்தம் எது சொந்தம்?
மாமா வீட்டுக்கு தானே போறீங்க, வாங்க ட்ராப் பண்றேன்.
இல்லை மாப்பிள்ள, கொஞ்ச நேரத்தில் பஸ் வந்துடும், நான் பஸ்லேயே போய்க்கிறேன்.
என்ன மாமா பைக்கில் ட்ராப் பண்றேன்னு சொல்றேன், நீங்க பஸ் கூட்டத்தில் நசுங்கிட்டு தான் போவாங்கிறீங்க. உங்களை பார்த்துட்டு சும்மா போக முடியுமா? வாங்க. என்ன மாமா யோசிக்கிறீங்க? என் மேல ஏதாவது உங்களுக்கு வருத்தமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்கள் மனசு தான் ரொம்ப வேதனைப்படும். அதுக்காக தான் நான் தயங்குறேன்.
என்ன லலிதா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாளா?
<laughs> யாருக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு தான் அவள் தனியாக வீடு பார்த்துட்டு போயிட்டா.
தனியா வீடு எடுத்து வாழ்ற அளவுக்கு அவளுக்கு தைரியம் வந்துருச்சா?
சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு பிடிவாதம் ரொம்ப ஜாஸ்தி மாப்பிள்ள. கல்யாணம் ஆனதும் எல்லாம் சரியாக போயிடும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பிடிவாதத்தோடு சேர்ந்து ஆணவம், திமிரு எல்லாம் அதிகமாகிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை பெற்றதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
அவ என்னைக்கும் இப்படி இருந்துட போறதில்ல, இருக்கவும் முடியாது. அவ ரூட்லயே விடுங்க மாமா. அவ என்னென்ன பண்றாலோ பண்ணட்டும், பட்டு தெரிந்துடான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
உங்கள் கூட அவள் இல்லைங்கிற விஷயம் ஊருக்கே தெரிஞ்சு போச்சு மாப்பிள்ள. என்னால் ரோட்டில் தலை காட்ட முடியல. சில நேரத்தில் பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம விஷத்தை வச்சு கொண்டு இல்லாமல் ஆத்திரமாக வருது.
ஒரு 10 நாள் டைம் கொடுங்க மாமா, நான் சரி பண்றேன். அவளா திருந்திரட்டும்னு எவ்வளோ விட்டு கொடுத்து போறேன். நீங்க கவலைப்படாதீங்க, வாங்க வாங்க மாமா.
என்னாச்சு?
ஐயோ,
ஐயோ, எப்படி?
டோர் க்ளோஸ் பண்ணும் போது
பக்கத்துல தான் கிளினிக் இருக்கு, போயிடலாம். உங்க வண்டியா? வண்டி எடுங்க
கிடினஸா இருக்குங்க எனக்கு. ஐயோ,
சார், ஒரு ஆட்டோ பிடிச்சு கொடுங்களேன்.
ஆட்டோ.
டிரைவர் கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
மா, ஏடிசி இன்ஜெக்ஷன்லாம் போட்டு தானே அழைச்சிட்டு வந்தேன்.
போட்டாங்கப்பா.
இந்தாம்மா, இந்த காஃபி சாப்பிடு.
பரவாயில்லம்மா, இருக்கட்டுமா.
ஐயோ, சூடா ஏதாவது குடிச்சாதான் மயக்கம் குறையும், குடிங்க.
அதுக்கு இல்லம்மா, என் கார் அங்க அம்போன்னு நின்னுட்டு இருக்குமா.
பரவாயில்லைங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாமே.
நான் அதுக்கு சொல்லல, என் ஹஸ்பண்ட் என்ன காணோன்னு அங்க தேடிட்டு இருப்பாரு, அதுக்காக தாம்மா சொன்னேன். நான் வரேம்மா.
ம், சரிம்மா.
Akila, நீ வீடு வரைக்கும் போய் விட்டுட்டு வந்துடுமா.
அதெல்லாம் வேண்டாம்மா, பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறேன்.
எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லை, வாங்க. மெதுவா.
பார்த்து கூட்டிகிட்டு போமா.
ம்,
அப்ப நான் வரேங்க.
ஆ.
வரேம்மா,
சரி அம்மா, இதை உள்ள வச்சிருங்க.
உட்காருங்க. கனகா, கனகா.
என்னம்மா கையில கட்டு?
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான். ஆமா, அவர் இருக்காரா இல்லை ஆஃபீஸ் போயிட்டாரா?
மேலதான் இருக்காருமா.
சரி, ரெண்டு பேருக்கும் காஃபி எடுத்துட்டு வா.
சார்.
அகிலா, ஒரு நிமிஷம் இரு, என் ஹஸ்பண்டை கூட்டிட்டு வரேன்.
ம்,
நீ கூட அவரை பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவர் கூட உங்க ஏரியால இருந்ததா தான் சொன்னாரு.
அப்படியா?
சபிதா,
வாங்க.
ஏய் கையில் என்ன கட்டு?
டிக்கி க்ளோஸ் பண்ணும்போது கை நசுங்கிடுச்சுங்க. எவ்வளவு ரத்தம் வந்தது தெரியுங்களா? இவங்க தான் அகிலா. இவங்க தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் இன்ஜெக்ஷன் போட்டு அப்புறம் இந்த கட்டெல்லாம் வேற கட்டி விட்டு அவங்க வீட்டுக்கு வேற கூட்டிட்டு போய் காஃபி எல்லாம் கொடுத்தாங்க தெரியுங்களா? இவங்க மட்டும் இல்லைங்க, இவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே என்கிட்ட எவ்வளவு அன்பா நடந்துக்கிட்டாங்க தெரியுமா? என்னங்க அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? அட்லீஸ்ட் ஒரு thanks கூட சொல்லக்கூடாதா?
Thanks.
நீ தப்பா நினைச்சுக்காத அகிலா, அவர் ஒரு ரிசர்வ் டைப், எல்லார்கிட்டையும் இப்படிதான் பேசவே மாட்டாரு. கனகா, கொண்டு வந்துட்டியா? கொடு. இந்தம்மா சாப்பிடு.
இல்லை வேண்டாம்,
என்ன அகிலா, உனக்காகத்தான் நான் காஃபி போட சொன்னேன், சாப்பிடு.
தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. இன்னொரு வாட்டி வரும்போது கண்டிப்பா காஃபி சாப்பிட்றேன், ப்ளீஸ்.
சரி, எடுத்துட்டு போ.
சரி, நான் கிளம்புறேன்.
என்னங்க அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க?
டைம் ஆச்சுல்ல, ஆஃபீஸ் போக வேண்டாமா? நீ வரலையே தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண. ஆமா, என்னோட பிரீஃப் கேஸ் எங்க வச்சிருக்க?
உங்க ரூம்ல தான் இருக்கோம்.
அங்க இல்ல, இந்த ரூம்ல இருக்கான்னு பாக்குறேன்.
சரி பாருங்க. அகிலா உட்கார். அகிலா, ஏன் என் கையில ஒரு கப் காஃபி சாப்பிட மாட்டியா?
சபிதா இங்க வா.
ஐயோ அது
ப்ளீஸ் ஒரு நிமிஷம், இதோ வந்துட்டேன். இங்க இல்லைங்க.
தெரியும், ஏதோ ஆக்சிடென்ட் ஆச்சு, அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணா ஒரு thanks சொல்லி விட்டுட வேண்டியது தானே. இல்லைன்னா 50 100 கொடுத்திருந்தா விஷயம் முடிஞ்சு போயிருக்கும். அதை விட்டுட்டு நீ அவங்க வீட்டுக்கு போனதே தப்பு. அதுவும் இல்லாம அவளை வேற இங்க கூட்டிகிட்டு வந்திருக்க. ஏதோ பஞ்சத்தில் அடிப்பட்ட மூஞ்சி மாதிரி இருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவங்க வீட்டுல இருக்கிறவங்களும் சரி, அந்த பொண்ணும் சரி, எவ்வளவு தங்கமானவங்க தெரியுமா? ஒரு தடவை நீங்களே அவங்க வீட்டுக்கு போய் அவங்க கூட பழகி பாத்தீங்கன்னா அப்புறம் நீங்க மறக்கவே மாட்டீங்க.
சரி சரி வா.
என்ன அகிலா நிக்கிற? உட்காருமா.
நான் கிளம்புறேன், வீட்டில் வேலை இருக்கு.
ஏங்க அகிலா கொஞ்சம் வீட்டு வரைக்கும் டிராப் பண்ணிடுங்க.
என்ன அவசரம்? உன் கூட இருந்து பேசிட்டு நிதானமா போகட்டும்.
இல்லை வேண்டாம், நான் பஸ் பிடிச்சி போயிடுவேன்.
இரு அகிலா, உன்னை கொண்டு வந்து அவர் வீட்டுல டிராப் பண்ணுவாரு. என்னங்க கொஞ்சம் கொண்டு போய் விட்டுட்டு வாங்களேன். வா அகிலா, வாமா.
நீ என்ன சமூக சேவை செய்யறியா? ஏன் ஒய்ஃபுக்கு ரோட்ல அடிபட்டா உனக்கு என்ன? அதையே சாக்கா வச்சுக்கிட்டு வீடு வரைக்கும் வந்துட்ட.
என்னன்னு இப்படி பேசுற? நான் உன் தங்கன்றதையும் மறந்துட்டியா?
அதெல்லாம் மறந்துட்டேன். என்னைக்கு என் கல்யாணத்துக்கு யாருமே வரலையோ அன்னைக்கே உங்க அத்தனை பேரையும் தலை முழுகிட்டேன்.
இங்க பாரு, நீ அப்பாவோட விருப்பத்துக்கு எதிராக கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அவரை மதிச்ச ஒரு பத்திரிக்கை கூட அனுப்பல. அதுக்கப்புறம் எப்படி நாங்கள் வர முடியும்? எப்படியோ நீ நல்லா இருக்கேங்கிறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
இருக்கும், இருக்காத பின்ன. இன்னைக்கு நான் கோடீஸ்வரன் இல்ல, உங்க அப்பாவே ஐடியா பண்ணி உன்னை இங்க அமிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இங்க பார், இப்ப நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கேன். என் மேல பொறாமப்பட்டு என் வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க. இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். சபிதா சொன்னான்ட்டு என் வீட்டுக்கு வர்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. இறங்கு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அந்த பக்கம்லாம் வந்து உன்னை என்னால் இறக்க முடியாது. அதுக்கு தான் இங்கேயே நிறுத்திட்டேன். இந்தா, இந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஆட்டோவில் போய் சேர். புடி.
சாரி சார், எனக்கு யார்கிட்டையும் கையேந்தி பழக்கம் இல்லை. நான் நடந்தே போயிடுறேன். இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டீங்களே, அந்த பெருந்தன்மைக்கு thanks sir. எனக்கு ஒரு அண்ணன் இருந்தான். எங்கள் வீட்டை விட்டு போயிட்டாலும் எங்கள் எல்லார் மனசுலையும் வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனால் இனிமே அவனை பற்றி நினைக்கிறதே பாவம்னு புரிஞ்சுக்கிட்டேன். வரேன்.
ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்ரீநாத் சார் உங்களுக்கு ஃபோன்.
Yes, speaking. Okay okay sir, will meet in the evening. Right sir.
Mister Srinath, இங்கே வாங்கோ. இந்த ரங்காச்சாரி இது வரைக்கும் அக்கௌண்ட்ஸில் எந்த தப்பும் பண்ணது கிடையாது. இனிமேவும் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். அடே 52 ஊந்துட்டுரோ 50 ஒணுமே. எனக்கு இந்த ஆஃபீஸில் 35 வருஷம் சர்வீஸ்னு எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும் சார். இப்போ எந்த பிரச்சனையும் வரலையே சார்.
பிரச்சனை வரலையா? என்னையா அது வவுச்சர்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்குற, பிரச்சனை இல்லைன்னு சொல்ற, என்னையா அது கன்றாவே?
இது நம்ம எம்டி செலவு பண்ணது சார், ஹோட்டல் எக்ஸ்பென்சஸ் சார்.
இதை பாருங்க மிஸ்டர் ஸ்ரீநாத், பர்சனல் செலவுக்கெல்லாம் கம்பெனியில் கணக்கு காட்ட முடியாது. அதுவும் இல்லாமல் 5 ஸ்டார் ஹோட்டலில் தண்ணி அடிக்கிறது, அப்புறம் டிஃபன் சாப்பிட்றது, இதுக்கெல்லாம் கம்பெனியில் பணம் கொடுக்க மாட்டான். என்ன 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 பார்க்குறீங்க? ஆஹா, எம்டிக்கு கேட்டுருன்னு நினைக்கிறீங்களா? கண்ணாடியில் எம்டிக்கு கேட்டால் கூட நான் பயப்பட மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் பொசிஷன் இந்த ஆஃபீஸில் தெரியுமோண்ணோ.
செலவு பண்ணது எம்டி சார், முதலாளியோட மாப்பிள்ளை.
முதலாளியோட மாப்பிள்ளையா? என்னையா அது? அந்த முதலாளிய 10 பைசா செலவு பண்ணனா கூட என்ன கேட்டுருந்தா செலவு பண்ணுவார். என்னையா பேசுற? இந்த பார், அந்த மாதிரி ஒரு பொசிஷன் எனக்கு இங்கே தெரியுமோண்ணா. இந்த பார், இந்த வவுச்சர்ஸில் சப்போர்ட்டிங் வவுச்சர்ஸில் பில்ஸு கிடையாது, ஒரு மண்ணு கிடையாது, ஒன்றும் இல்லை. என்னையா அது? என்ன what is is nonsense? Come on, take it away. இந்த பார், இங்க வா. உனக்கு கீதை தெரியுமா? சத்தியம் வத தர்மம் சரன்னு சொல்லுவா. புரியலையா? சத்தியம் வதனா சத்தியத்தையே பேசு, தர்மம் சரன்னா தர்மத்தையே செய்யு. கீதை சொல்றதையா அந்த மாதிரி செய் போ.
Excuse me,
எங்க போயிருந்த ஸ்ரீநாத்? திடீர்னு நாள் அப்சென்ட் ஆயிட்ட.
ஃபேக்ட்ரியில் ஒரு சின்ன ப்ராப்ளம் சார்.
என்ன ப்ராப்ளம்?
ஒர்க்கர்ஸ் 2 பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. நான் போய் சமாதானப்படுத்திட்டு வந்தேன்.
ஃபேக்டரிக்குள்ள தகராறு பண்றதே தப்பு, அப்புறம் என்னைய சமாதானப்படுத்துறது? ரெண்டு பேரும் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளு.
சாரி சார், அவங்க 2 பேருமே ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம சீரியஸாக ஏதாவது ஆக்ஷன் எடுத்தோம்னா யூனியன் ப்ராப்ளம் அது இதுன்னு வரும் சார்.
சரி, இன்னைக்கு ஈவினிங் நம்ம ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான இடத்துக்கு போறோம். ரெடியா இரு.
சார், அதை சொல்லத்தான் இப்போ வந்தோம் சார். நீங்கள் தினமும் டிரைவிங் ஸ்டார் ஹோட்டல்னு போகிறீங்க. அந்த செலவுகள்லாம் ஆஃபீஸ் கணக்கில் காமிக்கிறீங்க. பர்சனல் அக்கௌண்ட்டு ஆஃபீஸ் கணக்கில் காமிக்கக்கூடாதுன்னு சீனியர் அக்கௌண்டன்ட் ரங்காச்சாரி சார் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார் சார்.
என்னது, நான் செலவு பண்ற பணம் கணக்குல சேராதா?
ஆமாம் சார், மேலிடத்துக்கு பாஸ் பண்ண மாட்டேன்னு அத்தனை பில்லையும் ஒதுக்கிட்டார்.
நான் இந்த கம்பெனிக்கு எம்டி. நான் செலவு பண்ற பணம் கணக்குல சேராதுன்னு சொல்றதுக்கு அந்த ஆள் யாரு? கூப்பிடியா அந்த ஆள?
சார், நான் சொல்கிறேன்னு கோவிச்சுக்காதீங்க. ரங்காச்சாரி சார் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணுறாரு. ரொம்ப வருஷம்னா அவங்க மாமனாருடைய அப்பா காலத்துலேருந்தே ஒர்க் பண்ணுறாரு. ரொம்ப நேர்மையான ஆள். கணக்கு வழக்கில் அவர் சொன்னாருன்னா அந்த வார்த்தையை மீறி முதலாளி கூட ஒன்றும் பேச மாட்டார்.
இப்போ அந்த ரங்காச்சாரி இருக்கிறது டேஞ்சர். நான் சுதந்திரமா இருக்க முடியாது. முதல்ல அந்த ஆளை எப்படி வீட்டுக்கு அனுப்புறதுன்னு யோசிக்கணும்.
அதுக்கு அவசியமே இல்லை சார். இன்னும் கொஞ்ச நாள் அவரே ரிட்டையர் ஆகி போக போகிறாரு. நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது பண்ணீங்கன்னா உங்கள் மாமனார்கிட்ட சொல்லிடுவாங்க. ரங்காச்சாரி எது நடந்தாலும் பெங்களூருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிடுறாரு.
சரி, நீ போ.
Good morning sir. Sir, இதில் ஒரு கையெழுத்து போடுங்க
அப்புறமா எடுத்துட்டு வா போ.
சார். இந்த லெட்டர் சீக்கிரமாக அனுப்பணும், கொஞ்சம் ப்ளீஸ்.
எவ்வளோ அர்ஜென்ட்டா இருந்தாலும் அப்புறமா எடுத்துட்டு வா. Get out.
Okay sir.
மழை வர்ற மாதிரி இருக்கு, குழந்தைய தூக்கிட்டு எங்கே போற?
பார்த்தா தெரியல, மார்க்கெட் போயிட்டு வரேன்.
உட்காரு.
வேணாம், நான் போறேன்.
ஏய், ரோட்ல எல்லாரும் பாக்குறாங்க, வந்து உட்காரு.
ஓ, என் மேல உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருக்கா?
அன்பு அக்கறை எல்லாமே இருக்கு, ஆனா நீ தான் புரிஞ்சுக்கல. ச்சே, இங்க பாரு லலிதா, நீ தனியா இருந்து கஷ்டப்படணும்னு யார் சொன்னா? கொஞ்சம் யோசித்து பார்த்தா உனக்கே புரியும். வா வந்து உட்காரு ப்ளீஸ்.
ஏன் இந்த பக்கம் வந்தீங்க?
உன் வீடு இந்த பக்கம் தானே இருக்கு.
நிறுத்துங்க வண்டியை, நிறுத்துங்க.
ஏன் ஏன் லலிதா, என்னாச்சு உனக்கு?
என் வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு வழி தெரியும்.
இங்க பாரு, மழையில குழந்தைய தூக்கிட்டு போறது நல்லது இல்லை, வந்து உட்காரு.
வாடி அகிலா, என்ன மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு இருக்க? என்னாச்சு இன்னைக்கு உனக்கு?
ஒன்றும் இல்லை,
ஒன்றும் இல்லையா? பின்ன ஏன் அங்கேயே நிற்கிற? உள்ள வாயேன்.
பரவாயில்ல,
ஏண்டி, ஏதோ ஒரு பொண்ணுக்கு கையில் அடிபட்டு ஆற்றுக்கு அழிச்சுன்னு வந்தியாமே, உங்க அம்மா சொன்னா. யார் அந்த பொண்ணு
வேணாம், நீங்கள் சொன்னால் வருத்தப்படுவீங்க.
சொல்லு?
அது வேற யாரும் இல்லை, எங்கள் அண்ணி.
அண்ணியா?
ஆ,
இதுல வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு?
அவங்க இங்கே வரும்போது எனக்கு அவங்க என் அண்ணி தெரியாது மாமி. வீட்டில் கொண்டு விடும்போது தான் கார்த்திக் அண்ணாவை பார்த்து என்ன தெரிஞ்சதாவே காட்டிக்கல மாமி. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல.
அவன் சிடு சிடுன்னு பேசினாலும் உன் பேர்ல கொஞ்சம் பாசமா இருப்பானே, அவனா உன்னை பார்த்து பேசாம போயிட்டான்.
இப்போ பணம் அண்ணனை ரொம்ப மாத்திடுச்சு மாமி. அண்ணி என்னை வீட்டில் கொண்டு விட்டுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. பாதி வழியிலே வண்டியை நிறுத்தி இறங்கு, இந்த ஆட்டோ பிடிச்சி போன பணம் கொடுக்குது. இப்போ எனக்கு பணம் வந்துருச்சுன்னு சொந்த கொண்டாட வராதிங்க, சபிதாவை காரணம் காமிச்சு அடிக்கடி வீட்டுக்கெல்லாம் வராதிங்க நினச்சி மாமி. என்னால் தாங்க முடியல.
அகிலா, இதுக்கு போய் ஏண்டி அழுதுன்னு இருக்க? என்னைக்கு அவன் இந்த குடும்பத்தை உதறி தள்ளிட்டு போனானோ அன்னைக்கு அவன் இல்லைன்னு ஆயிடுத்து. இத பார், இப்படி ஒரு அண்ணன் உனக்கு இல்லைன்னு நினைச்சுக்கோ. அழாத, கண்ணை தொட. ஆ, அஷடு அஷடு, இதுக்கு போய். சாரதா, நீ எப்படி இங்க வந்த?
நீங்க பேசிட்டு இருக்கும்போது நான் வந்துட்டேன். Akila சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அவன் எவ்வளோ சுயநலக்காரனா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமி.
ஏய், அவன் தான் இல்லைன்னு தலைமொழி ஆயிடுத்து, இப்ப ஏன் அவனை பத்தி பேசிட்டு இருக்கேன்? இத பார் சாரதா, கார்த்திக் இப்படியெல்லாம் பேசினான்னு உன் ஆத்துக்காருக்கு அதுல போட்டுறாத, அவர் ரொம்ப வேதனைப்படுவார். சபிதா கிட்டே சொல்லிடாதீங்க. என்ன இத பாருடி, இனிமே நீங்க யாரோ சபிதா யாரோன்னு இருந்துட்டு போங்க, பிரச்சனையே வராது. என்ன புரியறதா உனக்கு? தாடி புரியறதா? ஆ, ம், கண்ணத்தோட அழாத. ம், போ.
ஹலோ, ஹலோ,
நான் தான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
யாரு?
என் குரல் கூட உங்களுக்கு தெரியலையா? நான் தான் உங்க வைஃப் லலிதா.
ஓ, நீயா?
ஏன் வேற எவ்வளவு ஃபோன் பண்ணுவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இதை பாரு, இது ஆஃபீஸு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. என்ன பேசணுமோ பேசிட்டு சீக்கிரம் லைனை கட் பண்ணு.
என்னால் ஃபோன்ல எல்லாம் பேசிட்டு இருக்க முடியாதுங்க. பக்கத்து தெரு அம்மன் கோயிலில் வெயிட் பண்றேன், உடனே வாங்க.
சாரி, எதுவாக இருந்தாலும் இப்பயே சொல்லு, என்னால் அங்கெல்லாம் வரவே முடியாது.
ஃபோன்ல எல்லாம் பேச முடியாது, நேர் தான் பேசணும். நான் கோவிலில் வெயிட் பண்றேன், கண்டிப்பா நீங்க அங்க வரீங்க.